நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் ஆன்மீகம் சார்ந்த நீங்கள் ஒரு தேடலில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு தலைப்பாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்ஜோதி பந்தாடல். நம்முடைய அந்த திருவருட்பா ஆறாம் திருமுறை இருக்கு இல்லையா, அதில் ஆடேடி பந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு கீழே வரும். இந்த பாடலை நீங்கள் படிக்கும்பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவி தன்னுடைய தோழி கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். இதில் தலைவி யாரு, தோழி யாரு, தலைவன் யாரு, இதெல்லாமே நமக்கு தெரிஞ்சாதான் இதில் இருக்கக்கூடிய அருள் உண்மை என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியும். இப்போ நம்ம டாபிக் உள்ள போக ஆரம்பிக்கலாம். முதல்ல நம்ம ஒரு சில விஷயங்களை பேசி தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறமா பாடலுக்குள்ள போகலாம். இறைவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு பல பெயர்கள் இருக்கு. என்னென்ன இருக்கு? கடவுள், ஆண்டவர், தலைவன், இறைவன் அப்படிலாம் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா? அதுக்கு காரணம் என்ன? இது எல்லாத்தையுமே நல்லா பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆண் பாலை குறிக்கக்கூடிய ஒரு பெயராக இருக்கும். பொதுவாக அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லும்பொழுது ஆண் பாலை கொண்டு ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. காரணம் என்ன? அந்த இறை அருள் ஜோதி எங்கே இருக்கு? நம்முடைய இந்த மனித தேகத்துக்குள்ள நம்முடைய சிற நடுல இருக்கு. இந்த மனித தேகத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் சத்து கொண்ட மனித தேகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த தேகம் அப்படிங்கிறது பெண் தன்மை கொண்டது. அப்போ ஆண் யார் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைவன், அந்த இறை ஜோதி தான் ஆண். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு ஆண்டவர், தலைவர், இறைவன், அம்பலவாணன் அப்படிங்கிற பெயர் எல்லாமே வச்சாங்க. இந்த ஒரு பந்தாடல் பாடலே பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவி முறை இதை பேஸ் பண்ணி தான் எழுதியிருப்பாங்க. இப்போ இதுல தலைவன் யாரு? உங்களுக்கே நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கும், தலைவன் என்பவர் இறைவன் தான். இப்ப தலைவி யார் அப்படிங்கிறத பார்த்துருவோமா? நம்முடைய ஆன்மா இருக்கா? இந்த ஆன்மா அப்படிங்கிறது பிறப்புக்கு வரும்பொழுது ஒரு ஜீவ தேகம் அப்படிங்கிறத எடுத்து விளங்குது. அதனால அந்த ஜீவ தேக சம்பந்தம் இருக்கிறதுனால அந்த ஆன்மாவையும் என்ன சொல்றாங்க? பெண்பால் கொண்டதாக சொல்லப்படுகின்றது. நம்முடைய ஜீவான்மா தான் இந்த இடத்துல தலைவி. இறைவன் வந்து தலைவன், நம்முடைய ஜீவான்மா தான் தலைவி. அடுத்து தோழி யார் அப்படிங்கிறத பார்த்துருவோமா? தலைவனாக இருக்கக்கூடிய அந்த கடவுள் நிலைக்கும் தலைவியாக இருக்கக்கூடிய அந்த தேக நிலை, இந்த இரண்டுக்கும் நடுவே இருக்கக்கூடிய அந்த தொடர்பை நமக்கு உணர்த்த வந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதன் பெற்றுள்ள அந்த மன அறிவு. இந்த மனம் அப்படிங்கிறது ஜீவான்ம சக்தியாக இருக்கின்றது. அப்ப மனம்னா என்ன? நம்முடைய அந்த ஜீவான்மா சக்தி தான் மனம். இந்த மன அறிவு சுத்த நிலை அப்படிங்கிறத பெறும் பொழுது அருள் உணர்வு வடிவாக அது விளங்குகின்றது. அப்ப மனதை நம்ம என்ன பண்ணணும்? சுத்த மனமா மாற்றணும். அப்படி சுத்த மனமா மாறும் பொழுது அந்த மனம் எப்படி விளங்குது? அருள் உணர்வாக விளங்குது. அந்த அருள் அறிவை கொண்டுதான் நம்ம என்ன பண்ண முடியும்? இறைவனை பார்க்க முடியும். ஏன்னா அந்த மனம் என்பது இறைவனை நமக்கு காட்டி கொடுப்பதாக இருக்கின்றது. ஆனா இதே மனமானது அந்த கீழான நிலையில இருக்கும் பொழுது, அதாவது பக்குவம் அடைவதற்கு முன்னாடி என்ன பண்ணுச்சு? ஏகப்பட்ட பிரச்சனைகளை நமக்கு கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் அந்த மனசை வந்து என்ன சொன்னாங்க? குரங்குன்னு சொன்னாங்க, அதை அழிக்கணும்னு சொன்னாங்க, அடக்கணும்னு சொன்னாங்க. ஆனா உண்மையில அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா மனம் அப்படிங்கிறத நீங்க அழிச்சிட்டீங்கன்னா நீங்க மனுஷனாவே இருக்க முடியாது. மனிதனை மனிதனாக ஆக்குவதே அந்த மனம்தான். அப்ப என்ன பண்ணணும்? அந்த மனதை சுத்த மனமாக மாற்ற வேண்டும். அதற்கு நமக்கு என்ன வேணும்? தயவு அப்படிங்கிறது தேவைப்படும். அந்த சுத்த மனமாக நீங்க மாத்தினதுக்கு அப்புறம் அதுவே உங்களுக்கு இறைவனை காட்டி கொடுக்கும். அந்த மனம்தான் இங்கே தோழி. கடவுளுடைய அந்த அருள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மாவை தோற்று வச்சுது, கரெக்டுங்களா? அப்ப அந்த ஆன்மா இந்த பெண் தேகத்தை கொண்டு விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த தேக சேர்க்கையால தோன்றியுள்ளதுதான் என்னது? மனம் அப்படிங்கிறது தோழி. அந்த இறைவனின் திருவருள் இருக்கு பாருங்க, அது என்ன சொல்றாங்கன்னா ஆன்மாவின் தாயாக சொல்கின்றார்கள். ஆன்மாவுடைய தாய் யாரு அப்படின்னா இறைவனுடைய திருவருள். என்னதான் இறைவனின் திருவருள் அப்படிங்கிறது அந்த ஆன்மாவை தோற்றுவித்திருந்தாலும் கூட அது விளங்கணும்னா என்ன தேவை? ஒரு தேகம் அப்படிங்கிறது தேவைப்படுது. அப்ப அந்த தேகம் எவ்வளவு முக்கியம்? அந்த தேகத்தை என்ன சொல்றாங்கன்னா செவிலி தாயாக சொல்கின்றார்கள். அதாவது இந்த ஆன்மாவுடைய வளர்ப்பு அன்னையா நம்முடைய இந்த தேகம். இந்த தேக தொடர்பால தோன்றியுள்ளது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம். அப்ப இந்த செவிலி தாயின் மகளாக இந்த மனம் விளங்குகின்றது. இந்த மனம் என்பது நம்முடைய தலைவிக்கு உற்ற தோழியாக இருக்கின்றது. இப்ப இந்த பாடல்ல கவனிச்சிங்க வச்சுக்கோங்களேன், அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து அப்படிங்கிற ஒரு வரி வரும். இப்ப பந்தாடல் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒரு விளையாட்டு அப்படிங்கிற ஞாபகத்து வரும். அப்ப விளையாட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது உலகத்துல இருக்கக்கூடிய அந்த ஆட்டங்களை பத்தி இவங்க சொல்லல, அருளாட்டத்தை பற்றி மட்டுமே இங்க சொல்றாங்க. அதாவது மன ஓர்மையுடன் தயவு ஒழுக்கம் அப்படிங்கிறத நம்ம மேற்கொண்டு ஆன்ம பீடம் இருக்கு இல்லையா, அந்த ஆன்ம பீடத்தில் ஏறி நின்று கொண்டு மனசை புலன் வழியாக செல்ல விடாமல் பரோபகாரம் செயல் என்பதை செய்து கொண்டிருப்பதுதான் அருட்பெரும் ஜோதியை கண்டு பந்தாடி கொண்டிருப்பது. இதை தான் இவங்க பந்தாடல் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இப்போ ஒரு விளையாட்டு விளையாடுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கோடு இருக்கும், ஒரு எல்லை இருக்கும், அதை தாண்டி நம்ம போகக்கூடாது, கரெக்டுங்களா? அதே மாதிரி இந்த மனமானது அந்த எல்லை கோட்டை தாண்டி போகக்கூடாதாம். அதாவது இறைவனை மறந்துவிட்டு எல்லை கோட்டை தாண்டி வேறொரு சிந்தனைகள்ல போயிடக்கூடாது. அதே போல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க ஒரு விளையாட்டு விளையாடும் போது உங்க மேல பலவிதமான பந்துகள் வந்து விழுந்துகிட்டே இருக்கும், அதெல்லாம் நீங்க தடுத்துக்கிட்டே போறீங்கல்ல. அதே மாதிரி வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள், இதை நம்ம எப்படி கையாளணும் அப்படின்னா தயவுனை கொண்டு கையாள வேண்டும். இப்ப நம்ம முதல் பாடலை பார்க்க ஆரம்பிக்கலாங்க. வாழி என் தோழி என் வார்த்தை கேள் என்றும் மரணமில்லா வரம் நான் பெற்றுக்கொண்டேன், சூழியர் செஞ்சுடர் தோற்றுரு கீழ்பால் தூய் திசை நோக்கினேன், சீர்திகழ் சித்தி ஊழிதோர் ஊழி நின்றாடுவன் நீயும் உன் நுதியேலிங்கே மண் அருளானை ஆழி கரத்தணிந்து ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து ஆடேடி. இப்ப நம்ம இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்க ஆரம்பிக்கலாங்க. முதல் வரியை பாருங்க. வாழி என் தோழி என் வார்த்தை கேள் என்றும் மரணமில்லா வரம் நான் பெற்றுக்கொண்டேன். இந்த இடத்துல தோழி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மனம். அப்ப ஆன்மா யாரு? இந்த ஒரு பாடலை எழுதியவர் ராமலிங்க பெருமான். அப்ப ராமலிங்க பெருமான் என்னும் அந்த ஆன்மா தன்னுடைய மனதிடம் கூறுவதாக இந்த ஒரு பாடல் அமைஞ்சிருக்கு. சோ அவர் என்ன சொல்றாரு? அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடமிருந்து இரவா பெருவரம் என்பதை நான் பெற்றுக்கொண்டேன். அப்படி பெற்றுக்கொண்ட அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சிறநடு சிற்றம்பலத்தை இருக்கக்கூடிய அந்த இறைவனோடு ஒன்றி நின்று கொண்டு விளங்கி கொண்டு இருக்காராம். சரி, அங்க இருந்துகிட்டு அவர் என்ன பண்றாரு? அதுதான் அடுத்த வரியில பார்க்கணும். சூழியர் செஞ்சுடர் தோற்றுரு கீழ்பால் தூய் திசை நோக்கினேன் சீர்திகழ் சித்தி ஊழிதோர் ஊழி நின்றாடுவன் நீயும். சோ முதல் வரியில நம்ம என்ன பார்த்தோம்? சிறநடு சிற்றம்பலத்தே இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோடு ஒன்றி நின்று கொண்டிருக்கின்றார் அப்படின்னு பார்த்தோம். எந்த திசையை நோக்கி நிற்கிறாரு? கீழ்பால். இந்த இடத்துல கீழ்பால் அப்படின்னா கிழக்கு திசை. அப்ப உள்ளுக்குள்ள இருந்து கிழக்கு திசை அப்படிங்கிறது நம்முடைய அந்த புருவ மத்திய இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அதுதான் வந்து கிழக்கு திசை. அந்த திசையை நோக்கி நின்று அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? அருட்சித்திகள் என்பதை அவர் புரிந்து கொண்டிருக்கின்றார். இப்படியே யுக யுகமாக சித்திகள் என்பதை அவர் புரிந்து கொண்டே இருப்பாராம். இப்போ நம்முடைய அடுத்த கேள்வி, இதை எதுக்காக அவர் தன்னுடைய மனதிடம் சொல்ல வேண்டும்? நீயும் எனது மொழியை கேட்டு இங்கு வருவாயாக. அதாவது மனசும் அவர் சொல்றதை கேட்டு அங்க வரணுமா? எதுக்காக? அப்ப அந்த மனமும் நித்தியமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் இல்லையா, அதுக்காக தான். மனசை எல்லாருமே திட்டி தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனா இந்த பாடல்ல முதல் முறையா ஒருத்தர் மனசை பார்த்து என்ன சொல்றாரு? வாழி நீ அப்படின்னு சொல்றாரு. நீ வாழ்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல் வாழ்த்து அப்படிங்கிறத சொல்றாரு. காரணம் என்னன்னா, மனசோடைய அருமையை பெருமை என்ன அப்படிங்கிறது இவருக்கு நல்லா தெரியும். அதோடைய தெய்வீக தன்மை என்ன அப்படிங்கிறத நல்லா உணர்ந்தவர் இவர். நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், இந்த மனசை நம்ம என்ன பண்ணணும்? சுத்த மனமாக மாற்றுதல் வேண்டும். இது சுத்த மனமாக இல்லாத பொழுது, அந்த பக்குவம் இல்லாத நிலையில நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதனாலதான் அதை விதவிதமா நம்ம திட்டிக்கிட்டே இருந்திருக்கோம், கரெக்டுங்களா? ஆனா அதை சுத்த மனமாக மாற்றும் பொழுது அப்பதான் அது என்ன பண்ணும், நமக்கு இறைவனை காட்டி கொடுக்கும். ஸோ இந்த மனம் அப்படிங்கிறது இல்லைன்னா இறைநிலையை பத்தி கொஞ்சம் கூட நம்ம தெரிஞ்சுக்கவே முடியாதுங்க. அப்போ கடவுளுடைய உண்மை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலன்னா அவரை பத்தி நினைக்கிறது எப்படி, அவரை எப்படி பார்க்கறது, எப்படி அடைவது? அதனால இந்த மனசை வந்து நம்ம துச்சமா நினைச்சு தள்ளி விடுறதோ, அதை அழிக்கணும் அடக்கணும்னு நினைக்கிறதோ முற்றிலும் தவறு. அது வந்து உண்மையை சொல்லணும்னா போற்றிக் கொள்வதற்குரிய ஒன்று. அதனாலதான் உயர்நிலையில இருக்கக்கூடிய ராமலிங்க பெருமான் தன்னுடைய மனதை அங்கே வர வேண்டும் என்று வாழ்த்தி அதை வரவேற்கின்றார். இந்த பாடல்ல கடைசி வரைக்கும் முன்னாடி வரி பார்த்தீங்கன்னா ஆழி கரத்தணிந்து ஆடேடி பந்து அப்படின்னு வரும். இதுல ஆழி கரத்தணிந்து, கரம் அப்படின்னா கையை குறிக்கும். ஆனா இந்த இடத்துல விரல்களை குறிக்கும். நம்முடைய இந்த சிறு விரலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விரல் என்ன சொல்லுவோம்? மோதிர விரல் அப்படின்னு சொல்லுவோம். வடமொழியில இந்த விரலுக்கு அனாமிகை அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு. நமக்கு அகத்தே இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவர் வந்து ஐந்து வண்ணமாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இறைவன் வந்து ஐந்தொழில் என்பதை செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். அதே மாதிரி பஞ்சபூதங்களால தான் இந்த உடல் அப்படிங்கிறதே ஆச்சு. அப்போ நம்ம கைகள் கால்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஐந்து விரல்கள் என்பது அமைக்கப்பட்டது. அது தற்செயலாக நடந்த ஒரு விஷயம் கிடையாது. அதே போல நம்ம எதுக்காக மோதிர விரல்ல மோதிரத்தை போடுறோம் அப்படின்னா நம்முடைய அந்த ஜீவ சத்து அப்படிங்கிறது பாதிக்கப்படக்கூடாது, அந்த ஜீவ சத்தை வந்து நம்ம பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நம்ம கர்ம காரியங்கள்லாம் செய்யும்போது என்ன பண்ணுவோம், அந்த தர்ப புல்லை வந்து பார்த்தீங்கன்னா மோதிரம் மாதிரி செய்து நம்முடைய அந்த விரல்ல போட்டுப்போம். இதுக்கு காரணமும் அதே தான், அந்த ஜீவ சத்து அப்படிங்கிறது வீண் போயிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஆயுட்காலம் அப்படிங்கிறதும் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்கப்பா. இது எல்லாமே ஒரு உபாய மார்க்கம் தான். இப்போ இவ்வளவும் நம்ம எதுக்காக பேசணும்னா இந்த ஒரு பாடல்ல வந்த அந்த ஒரு வரி தான், ஆழி கரத்தணிந்து ஆடேடி பந்து. அதாவது இந்த மனமாகிய தோழிக்கு அழியா வாழ்வு உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக விரலாழி பூண்டு கொண்டு வந்து பந்தாட சொல்கின்றார். அதாவது தலைவி மனதுக்கு மோந்திரம் அணிவிப்பது. இதுல இருக்கக்கூடிய உண்மை கருத்து என்ன அப்படின்னா, நம்முடைய மனமானது எப்பவுமே என்ன பண்ணுது, புலன் வழியா ஓடிக்கிட்டே இருக்கு. அப்படி ஓட விடாம அந்த மனசை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஓர்மைப்படுத்த வேண்டும். அப்படி ஓர்மைப்பட்ட அந்த மனம் என்ன பண்ணும், அருள் செயலில் ஈடுபடும். அப்படி அருள் செயலில் ஈடுபட்டு வாழ்வது தான் மனமாகிய தோழிக்கு தலைவி மோந்திரம் என்பதை அணிவித்து பந்தாட செய்வது. இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நம்ம வேற ஒரு பதிவில் மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.